திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் எட்டாவது திருப்பதிகம், தலம் திருச்சிக்கல், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். வானுலாவும் மதிவந்து உலவும் மதில் மாளிகை தேனுலாவும் மலர்ச்சோலை மல்கும் திகழ் சிக்கலுள் வேனல் வேளை விழித்திட்ட வெண்ணெய் பெருமான் அடி ஞானமாக நினைவார் வினையாயினனையுமே. மடம் கொள்வாளை குதிகொள்ளும் மனமலர் பொய்கை சூழ் திடம் கொள் மாமறையோர் அவர் மல்கிய சிக்கலுள் விடம் கொள் கண்டத்து வெண்ணெய் பெருமான் அடிமேவியே அடைந்து வாழும் அடியாரவர் அல்லல் அறுப்பரே. நீலம் நெய்தல் நிலவி மலரும் சுனை நீடிய சேலும் மாலும் கழனி வளம் மல்கிய சிக்கலுள் வேல் உன் கண்ணியினாளை ஓர் பாகன் வெண்ணெய் பிரான் பாலவண்ணன் கடல் ஏத்த நம் பாவம் பறையுமே. கந்தம் முந்த கைதை பூத்து கமழ்ந்து சேரும் பொழில் செந்து வண்டின் இசைப்பாடல் மல்கும் திகழ் சிக்கலுள் வெந்த வெண்ணீற்று அண்ணல் வெண்ணெய் பிரான் விரையார் கழல் சிந்தை செய்வார் வினையாயின தேய்வது திண்ணமே. மங்குள் தங்கும் மறையோர்கள் மாடத்து அயலே மிகு தெங்கு துங்க பொழில் செல்வம் மல்கும் திகழ் சிக்கலுள் வெங்கண் வெள்ளேருடை வெண்ணெய் பிரானடி மேவி மேவவே தங்கும் மேன்மை சரதம் திருநாளும் தகையுமே.
வண்டிரைத்து மதுவிம்மிய மாமலர் பொய்கை சூழ் தென்திரை கொள் புனல் வந்தொழுகும் வயல் சிக்கலுள் விண்டிரைத்து மலராள் திகழ் வெண்ணெய் பிரானடி கண்டிரைத்து மனமே மதியாய் கதியாகவே. முன்னு மாடம் மதில் மூன்றுடனே எரியாய் விழ துன்னுவார் வெங்கணை ஒன்று செலுத்திய சோதியான் சென்னெல்லாரும் வயல் திகழ் சென்னெல்லாரும் வயல் சிக்கல் வெண்ணெய் பிரான் வெண்ணெய் பெருமானடி உன்னி நீடம் மனமே நினையாய் வினை ஓயவே. தெற்றல்லாகிய தென்னிலங்கைக்கு இறைவன் மலை பற்றினான் முடிபத்தோடு தோள்கள் நெறியவே செற்ற தேவன்னம் சிக்கல் வெண்ணெய் பெருமானடி உற்று நீ நினையாய் வினையாயினவோயவே. மாலினோடு அருமாமறை வல்ல முனிவனும் கோலினார் குறுக சிவன் சேவடி கொலியும் சீலம் தாமறியார் திகழ் சிக்கல் வெண்ணெய் பிரான் பாலும் பல் மலர் தூவ பறையும் நம் பாவமே. பட்டை நல் துவராடையினாரொடும் பாங்கு இலா கட்டமன் கழுக்கள் சொல்லினை கருதாது நீ. சிட்டன் சிக்கல் வெண்ணெய் பெருமான் செழுமாமரை பட்டன் சேவடியே பணிமின் பிணி போகவே. கந்த மார்பொழில் காழியுள் ஞான சம்பந்தன்னல் செந்தம் பூம்பொழில் சிக்கல் வெண்ணெய் பெருமானடி சந்தமா சொன்ன செந்தமிழ் வல்லவர் வானிடை வெந்த நீரணியும் பெருமானடி மேவரே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் வேல்நெடுங்கண்ணியம்மை உடனுரை அருள்மிகு நவநீதநாதர் பெருமான் வெண்ணெய் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.